வணக்கம் போட்டித் தேர்வு பயணிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Group 2 Group 4க்கான இந்த Unit 7 இருக்குதுல்ல, அதில் வந்து Ware to Study தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இது இவ்வளோ நாள் வந்து கிளாஸஸ் பார்த்துருப்போம், எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அதை ஓவரால் வந்து கிட்டத்தட்ட கிளாஸ் பார்த்துருக்கோம், அனலைஸ் பண்ணி எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டுட்ருந்தோம். நீங்கள் எல்லோரும் என்ன கேட்டீங்க அப்படின்னா, வீடியோவுக்கு இந்த மாதிரி Ware to Study வந்து பிடிஎஃபாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, யூனிட் 7க்கு புது புக்கு பழைய புக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இந்த யூனிட் 7க்கு 15 கேள்வி கேட்குறாங்களோ அது கவர் ஆகுதோ அதுக்கான Ware to Study தான் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 15 கேள்விக்கு நீங்கள் வந்து பாருங்கள், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கிளியர் கட் கிடைக்கும். அதாவது இந்த யூனிட் 7ஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம அவுட் சோர்ஸ் படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இந்த Ware to Study வந்து இருக்கும். இப்போ அதே மாதிரி அவுட் சோர்ஸ் வந்து படிக்க வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு யூனிட் 7க்கு வந்து கிட்டத்தட்ட புது புக்கு பழைய புக்கு ரெண்டையும் சேர்ந்தே உங்களுக்கு 15 கேள்விக்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் அப்படி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த புது சிலபஸ் மாற்றினையுமே கிட்டத்தட்ட 6 எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த 6 எக்ஸாம்லேயுமே அவங்க வந்து புது புக்கில் இருந்து பழைய புக்கில் இருந்து தான் கொஸ்டினே கேட்டிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப்மே இதில் வந்து ஒரு எக்ஸாமுக்கான ப்ரூஃப் வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அவுட் சோர்ஸ் வந்து இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டாம். நீங்கள் புது புக்கு பழைய புக்கை ஒரு சேர படிச்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக உங்களால் 15க்கு 15 வாங்க முடியும். மித்த எல்லாத்துக்குமே அவுட் சோர்ஸ் வந்து நீங்கள் படிக்கணும். சரிங்களா? அதை வந்து அப்பப்போ நம்ம அப்டேட் பண்ணுவோம். இப்போ நம்ம யூனிட் 7 தானே பார்க்குறோம், அதனால் நம்ம இதுக்குரிய அப்டேட் மட்டும் இப்போ பார்த்துக்கோங்க. இதுக்கான Ware to Study பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கேன்னா, அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேஜ் வந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு 15 செகண்ட் இருக்கும். அந்த வெயிட் பண்ணிங்கன்னா அந்த 15 செகண்ட் கழித்து இந்த வீடியோ வந்து டவுன்லோட் now அப்படின்னு காமிக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அழகாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் முடிஞ்சால் ஒரு பிரிண்ட்டு போட்டு நீங்கள் எப்போயுமே பார்ப்பீங்களா, அந்த இடத்த டெய்லி பார்க்குற இடத்துல அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து Ware to Study மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னா 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அறநூல்களில் வந்து கிட்டத்தட்ட பாருங்கள், இதில் அறநூல்கள் தொடர்பான செய்திகள், அதுக்கப்புறம் தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், அதுக்கப்புறம் தமிழ் பணி தொடர்பான செய்திகள். சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே வந்து நான் புது புக்கு பழைய புக்கு ரெண்டையும் சேர்ந்து தான் நீங்கள் கம்பேர் பண்ணி தான் படிக்கணும். புது புக்கை மட்டும் படிக்கக்கூடாது, ஏன்னா பழைய புக்கிலேருந்து கொஷின்ஸ் வரும் இந்த 15 மார்க்குக்கு. ஓகேவா? அதனால் ஒரு சேர படிங்க.
சரியா? ஆனால் இந்த கண்டென்ட்டை மட்டுமே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா திருக்குறளில் ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10th புக்கில் இருக்குது, இயல் 3ல். அப்புறம் இயல் 1ல் இருக்குது பழைய புக்கில். பொறையுடைமை அப்படிங்கிறது 9th புக்கில் இருக்குது, இயல் 3. அப்புறம் 9th first டேர்மில் இயல் 1ல் இருக்குது. ஊக்கமுடைமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th புக்கில் இருக்குது. சரிங்களா? 6th book second term இயல் 2ல் இருக்குது, 10th புக்கில் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருந்தோம்பல் அப்படிங்கிறதும் இதில் இருக்குது. விருந்தோம்பல் வந்து 6th புக்கில் வந்து செகண்ட் டேர்மில் இயல் 2ல் இருக்குது. சரிங்களா? டேஷ் போட்டிருக்கிறதெல்லாம் இல்லைன்னு அர்த்தம் பழைய புக்கில். புது புக்கில் இருக்கிறத மட்டும் இந்த பக்கம் கொடுத்துருக்கேன், இங்கிட்ட பழைய புக்கில் இருக்கிறது கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சீராக பார்த்துக்கோங்க. அப்புறம் அறன் வலியுறுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th third டேர்மில் இருக்குது, இயல் 2. ஈகை அப்படிங்கிறது 6th third term இயல் 2. பெரியாரை துணைக்கோடல் 10th புக்கில் இயல் 3ல் இருக்குது. அப்புறம் வினை செயல் வகை அப்படின்னு பார்க்கும்போது 7th third டேர்மில் இருக்குது. சரிங்களா? இயல் 2. அதுக்கப்புறம் அவை அஞ்சாமை அது 7th third டேர்மில் இருக்குது. கண்ணோட்டம் 10th புக்கில் இயல் 3ல் இருக்குது. அன்புடைமை அப்படிங்கிறது 6th வந்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது, இயல் 2ல். சரிங்களா? அதுக்கப்புறம் 6th first டேர்மில் இயல் 1லேயுமே இருக்குது. அப்புறம் கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7th book second டேர்மில் இருக்குது. அதுக்கப்புறம் தேர்ட் டேர்ம்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் நடுவு நிலையாமை அதில் வந்து பார்த்திங்கன்னா 8th புக்கில் இருக்குது. கூடா ஒழுக்கம் 8th புக்கில் இருக்குது. சரிங்களா? கூடா ஒழுக்கம்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுலேருந்து ஒரு தலைப்புலேருந்தே கிட்டத்தட்ட 7 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கல்லாமைங்கிறது 8th book. சரிங்களா? செங்கோன்மை 8th book. அப்புறம் பண்புடைமை 8th புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் 8th வந்து தேர்ட் டேர்மில் இருக்குது. சரிங்களா? பழைய புக்கில். அதுக்கப்புறம் நட்பாராய்தல் 8th book இயல் 8ல் இருக்குது. புறங்கூறாமை 7th book first டேர்மில் இருக்குது. அருளுடைமை அப்படிங்கிறது 7th first டேர்மில் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் அந்த மூவாவோட உரை இருக்குது பார்த்தீங்களா, திருக்குறள் 11th 12th, அதோட இதையுமே நம்ம சேர்த்து படிச்சுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் திருக்குறளுக்கான Ware to Study. அதுக்கப்புறம் பாருங்கள் தமிழின் தொன்மை சிறப்புகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட வந்து 6th 12th வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருக்குது, புதிய புக்கு பழைய புக்கு எல்லாத்துலேயும் வந்து தமிழின் சிறப்பு மற்றும் திராவிட மொழிகளுக்கான அந்த இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த தலைப்புலேருந்து 3 கொஸ்டின் 2 கொஸ்டின் உறுதியாக கேட்குறாங்க. 2லேருந்து மினிமம் 2 கொஸ்டின் தமிழின் தொன்மை அப்புறம் திராவிட மொழிகள் அதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அதனால் இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்கப்புறம் 6th ஸ்டாண்டர்டில் வந்து வளர்த்தமிழ் அப்படிங்கிறதுல இருக்குது புது புக்கில். பழைய புக்கில் வந்து 7th செம்மொழி தமிழில் இருக்குது. அதுக்கப்புறம் 8th standard பாருங்கள், தமிழ் வரி வடிவ வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. 9th புக்கில் திராவிட மொழிகள். அப்புறம் 9th ஸ்டாண்டர்டில் வந்து திராவிட மொழி குடும்பம் புதிய புக்கு. அப்புறம் 9th கடற்பயணம் அது வந்து பழைய புக்கு. 11th ஸ்டாண்டர்டில் கலை சொல்லாக்கம் அது வந்து புதிய புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் 9th ஸ்டாண்டர்டில் உலகளாவிய தமிழர் அப்படின்னு இருக்குது. 12th ஸ்டாண்டர்டில் தமிழ் மொழியின் நடை அழகியல்னு இருக்குது. 10th வந்து உயர்தனி செம்மொழின்னு இருக்குது. ஓகேவா? அப்புறம் 12th ஸ்டாண்டர்டில் தண்ணீர் இல்லாத தமிழ் இருக்குது. அப்புறம் வந்து 10th ஸ்டாண்டர்டில் தொன்மை தமிழகம்னு இருக்குது. 12th ஸ்டாண்டர்டில் தமிழர் குடும்ப முறைன்னு இருக்குது. அதுக்கப்புறம் 12th வந்து உயர்தனி செம்மொழின்னு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட பாருங்கள், இந்த இது பழையது புது இது ரெண்டையும் சேர்ந்து கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ் பணி தொடர்பான செய்திகளில் வந்து யார் யார் வர்றாங்க பார்த்தீங்கன்னா, இதில் வந்து யார் உவேசா, இந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார், இலக்குவனார், இவங்கெல்லாம் வந்து தமிழ் பணி தொடர்பான செய்திகள். அதில் வந்து எங்கெங்கே இருக்காங்கன்னா, இப்போ உவேசான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6th book, பழைய புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது வந்து சாப்டர் வைஸாக இருக்கும். 12th புக்கில் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் இருக்கும். அதில் வந்து 6th book ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரம்ங்கிறவங்க வந்து 12th book இயல் 8ல் இருக்காங்க. நமது அடையாளங்களை மீட்பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அதில் வந்து பக்கம், அது பேஜ் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், அதையுமே பார்த்துக்கோங்க. அப்புறம் 11th புக்கில் குடிமக்கள் காப்பியம், உரைநடை 4ல், அப்புறம் குடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிறது, அப்புறம் தமிழ்நாடு விஷுவல் அகாடமி அதுலேருந்து கொஞ்சம் எடுத்தது. சரிங்களா? அது எல்லாமே நம்ம பிடிஎஃபாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்குவனார் இருக்காங்களே, அவங்க 9th book தமிழின் மறுமலர்ச்சி அதுவுமே. அதுக்கப்புறம் தமிழ்நாடு விஷுவல் அகாடமி அந்த இதுலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அறநூல்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட புதிய புக்கு பழைய புக்கு கண்டிப்பாக சேர்ந்து தான் படிக்கணும். சரிங்களா? திரிகடுகம் இப்போ பார்த்திங்கன்னா திருக்கடுகம்லாம் உங்களுக்கு வந்து பழைய புக்கிலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பழைய புக்கு புது புக்கு ஒரு சேர தான் படிக்கணும். இப்போ நான்மணி கடிகைன்னு பார்த்தீங்கன்னா 12th சிறப்பு தமிழில் இருக்கும், 6th புக்கில் இருக்குது, 9th புக்கில் இருக்குது. சரிங்களா? பழைய புக்கு. அதுக்கப்புறம் நாலடியார்னா 7th புக்கில் இருக்குது செகண்ட் டேர்மில். அப்புறம் 6th first டேர்மில் இருக்குது 6th book, அது வந்து எடிஷன் வந்து 2005. அப்புறம் பழமொழி 400 பார்த்திங்கன்னா 7th third term இயல் 1 விருந்தோம்பல். அப்புறம் வந்து 6th புக்கில் பருவம் 2 இயல் 1 இருக்குது. 7th Tamil வந்து மதிப்பு 2005. ஓகேவா? இப்போ முதுமொழி காஞ்சின்னு பார்த்தீங்கன்னா புதிய புக்கில் கிடையாது, பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது, 7th புக்கில். சரிங்களா? ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. அப்புறம் திரிகடுகம் பார்த்திங்கன்னா 12th சிறப்பு தமிழில் இருக்குது. அடுத்து பழைய புக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து 7th second term இயல் 1 10th book. சரிங்களா? இன்னா 40 12th சிறப்பு தமிழில் இருக்குது. சிறுவஞ்ச மூலம் 9th இயல் 5ல் இருக்குது, 9th அதுக்கப்புறம் பருவம் 1 இருக்குது. ஏலாதிங்கிறது 12th சிறப்பு தமிழில் 10th இயல் 1 8th புக்கில் இருக்குது. ஔவையார்னா அறிவுசால் ஔவையார். அதுக்கப்புறம் வந்து 6th புக்கில் மூதுரை, 12th வந்து புறநானூறு. இது எல்லாம் சேர்ந்து தான் நீங்கள் படிக்கணும் ஔவையாருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் 12th சிறப்பு தமிழில் இயல் 1ல் அறிவியல் இலக்கியங்கள் அப்படிங்கிறதுல இருக்குது. சரிங்களா? இதெல்லாமே ஒரு சேர தான் படிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து தமிழின் தொண்டு தொடர்பான செய்தி யார் யாரெல்லாம் படிச்சிருக்காங்க, இந்த நான் சொன்னேன்ல தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், இவங்க 2 பேரும் ஒரு பேர். அப்போ இது 2 பேர்த்துலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக உறுதியாக வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய புத்தகம் பழைய புத்தகம் தேவநேய பாவாணர் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள்னு பார்த்தீங்கன்னா 10th இயல் புக்கில் இருக்குது. பாடத்தலைப்பு தமிழ் சொல்வளம் அப்படிங்கிறது பழைய புக்கில் 8th third டேர்மில் இருக்குது. அதுக்கப்புறம் 8th புக்கில் 12th புக்கில் மொழி ஞாயிறு, அதுக்கப்புறம் ஆவும் தமிழரும் இந்த மாதிரிலாம் இருக்குது. அகர முதலி தொடர்பான செய்திகளும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 11th சிறப்பு தமிழில், 12th சிறப்பு தமிழ், அதுக்கப்புறம் அகராதி கலை, வேர்ச்சொல் ஆய்வு. சரியா? அதுக்கப்புறம் தமிழ்நாடு விஷுவல் அகாடமி. பாவலர் பெருஞ்சித்திரனார் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. 10th இயல் 1 11. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் கும்மி அதில் தான் இருக்கார். 9th புக்கில் ஓய்வும் பயணமும், 9th தமிழில் மனமே புதிய உலகம். ஜி போப்னா 11th இயல் 4ல் இருக்கார். சான்றோ சித்திரம்லையும் இருக்கார். ஓகேங்களா? அந்த சான்றோ சித்திரம்னு சொல்லிட்டு 11th 12th புக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஜி போப் இருக்கார். அப்புறம் 8th புக்கில் துணைப்பாடம் வந்து ஜி போப் இருக்கார். அப்புறம் 8th வந்து ஃபஸ்ட் டேர்மில். ஓகேங்களா? தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் வீரமாமுனிவரும் 10th Veeramamunivar G Pope ஒரு பேர், பாவலர் பெருஞ்சித்தனாரும் தேவநேய பாவாணரும் ஒரு பேர். ஓகேவா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தமிழ், இவங்க ரெண்டு பேர் வந்து யார் வெளிநாட்டவர்கள்லேருந்து வருவாங்க. அப்போ அந்த மாதிரினா படிச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வீரமாமுனிவர் 10th இயல் 9ல் இருக்கார். தேம்பாவணி 8th second term தேம்பாவணிங்கிறதுல இருக்கார். 12th தமிழில் தேம்பாவணி தொடர்நிலை செய்யுள்னு இருக்கார். அப்புறம் தமிழ் சான்றோர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. தமிழ் சான்றோர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யார் யார் இருக்கா அப்படிங்கன்னா பாவேந்தர், அதுக்கப்புறம் வந்து டி.கே. சிதம்பரனார், குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதமில்லை, தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சரிங்களா? அதுக்கப்புறம் ருத்ரகண்ணனார், கி.வா. ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர், இவங்க எல்லாருமே வந்து தமிழ் சான்றோர்கள். இவங்க எல்லாரும் எந்தெந்த புக்கில் இருக்காங்க அப்படிங்கிறத இங்கே வந்து வேர் டு ஸ்டடியாக நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பாருங்கள், நம்மளுக்கு எங்கெங்கே புது புக்கு பழைய புக்கு அப்படிங்கிறதுல எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அங்கே அழகாக வந்து பாக்ஸ்க்கு போட்டு உங்களுக்கு எந்த டாப்பிக்கு எந்த இடத்துல கவர் ஆகுது அப்படிங்கிறத நான் தெள்ள தெளிவாக தான் கொடுத்துருக்கேன். பேஜ் நம்பருமே கொடுத்துருக்கேன். எதுக்கு நீங்கள் வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கீங்கன்னா, ஏன்னா வேர் டு ஸ்டடி வந்து வச்சுக்கிட்டா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புக்கில் இருக்கிற நம்ம கரெக்டானதான் டெய்லி நம்ம படிக்கிறோமா அப்படிங்கிறத புக்கில் நீங்களே உங்களை நீங்களே வெரிஃபை பண்ணிக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி நான் வேர் டு ஸ்டடி வந்து நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நான் புக் ப்ரூஃப்மே வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இந்த 15 கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா, 2025 Group 4ல் இந்த புக் ப்ரூஃபுமே நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எந்தெந்த இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க, அந்த 15 கேள்வியையும் எந்த இடத்துல கேட்டிருக்காங்கன்னு சொல்லி புக்கோட ப்ரூஃபை இங்கே காப்பி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எந்த சிலபஸ்க்கு இந்த புது சிலபஸ் மாற்றலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பழைய புக்கு புது புக்கு இந்த ரெண்டுலேருந்து தான் அவங்க 15 கேள்வி கேட்குறாங்க. அவுட் சோர்ஸ் படிக்கணும். ஆனால் அவுட் சோர்ஸுங்கிறது இந்த தலைப்புக்கு தேவையில்லை. இது புக்கில் இருக்க கண்டென்ட்டே உங்களுக்கு ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஈஸியாக மார்க் எடுத்துக்கலாம். மொதல் வந்து சின்ன சின்னதாக மார்க்கு எடுத்தனையும் ஒரே நாளில் 100 மார்க்குக்கு யாராலையுமே படிக்க முடியாது. தமிழில் 100க்கு 100 வாங்க முடியாது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு டைம் வந்து இருக்குது, சரிங்களா? நம்மளுக்கு வந்து 8வது மாதம் 10வது மாதத்துக்கு 10வது மாதம் தான் எக்ஸாமே நடக்க போகுது. அதுக்குள்ளே நம்ம வந்து சிலபஸ் முடித்து ஒரு ரிவிஷன் விட்டுறலாம். அதனால் நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், கரெக்டாக வந்து கூடவே வாங்க, எங்கள் கூடயே வந்துடுங்க. உங்களுக்கு இந்த மெட்டீரியல் அங்கே இங்கெல்லாம் தேடவே வேண்டாம். நம்ம டீம்லேயே எல்லாருமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எப்படி படிக்கணும், அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து கரெக்டாக ப்ராப்பராக எப்படி கொண்டு போகணும் எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக வீடியோவில் வந்து நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? டெய்லி அப்டேட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவை, நீங்கள் இன்றைக்கி படிக்கிற 1 மணி நேரம் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரை வந்து தீர்மானிக்க போகுது. ஃப்யூச்சரில் நீங்கள் எப்படி ஆகணும் அப்படிங்கிறது இந்த 1 மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகுது, தீர்மானிக்க போகுது. அதனால டெய்லி 1 மணி நேரம் படிங்க. அங்கே படிக்கணும் இங்கே படிக்கணும்னு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அப்புறம் மைண்டை வந்து இது பண்ணிக்க, ரிலாக்ஸாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் 1 மணி நேரம் எல்லாராலையுமே 1 மணி நேரங்கிறது டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதனால் கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை வந்து முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் இருந்தால், ஏன்னா எப்போயுமே ஃபோனில் பார்த்து படிக்கிறத விட கையில் ஒரு காப்பி இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த டச் பண்ணி படிக்கிறதுங்கிறது அது ஒரு ஃபீல், சரியா? அதுக்காண்டி தான் இப்போ நான் ப்ரூஃப்மே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த வேர் டு ஸ்டடியை மட்டும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட வேண்டாம், சரியா? இப்போ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Thank you brother and sisters.